ஆனா ஆய்வு எங்க இருந்து செய்யணும்? குர்ஆன்ல இருந்து செய்யணும், ஹதீஸ்ல இருந்து செய்யணும். தான் சொல்லக்கூடிய கருத்துக்கு குர்ஆன் ஹதீஸை ஆதாரமாக காட்ட வேண்டும். சலஃபுகள் எங்க முரண்படுறாங்க தெரியுமா? அந்த ஹதீஸ் இருக்கு பாருங்க, அதுக்குரிய விளக்கம் இவங்க எந்த முன்னோர்கள் சொல்றாங்களோ அந்த முன்னோர்கள் என்ன விளக்கத்தை சொன்னார்களோ அதை தாண்டி வெளியே வருவதற்கு சலஃபுகள் தயாராக இல்லை. நீங்கள் எத்தனை ஆதாரங்களை காட்டினாலும் அவங்க வெளியே வரமாட்டாங்க. ஏன் வரமாட்டாங்க? அவங்க மண்டையில போய் உட்கார்ந்துருச்சு. குர்ஆன் ஹதீஸை வந்து நபிகள் நாயகத்துடைய ஹதீஸ்ல இருந்து புரியணும் என்பது எழுபட்டு போச்சு. அவங்க மண்டையில ஒருவர் ஒரு விளக்கத்தை சொல்லிவிட்டால் அந்த அறிஞர் பெரிய அறிஞராக மதிக்கப்பட்டால் அதை நாம தாண்டி போகக்கூடாது. அதை தாண்டிட்டா ரசூலாக்கு மாத்தம் பண்ண மாதிரி அல்பானி யுத்தம் பண்ணாரா, இப்னு தைமியா யுத்தம் பண்ணாரா?
ஆகியதாங்க.
நீங்க யாரையெல்லாம் சொல்றீங்களோ அவங்க எல்லாம் என்ன செஞ்சாங்க? எதிரிகளை அடக்கி வச்சாங்களா? இன்னைக்கு யாரும் அந்த யுத்தம் பண்ற கூட்டம் கேளுங்க, ஒத்துக்க மாட்டாங்க. சலபடி செய்ய மாட்டாங்க. ஓரின சேர்க்க கூட்டம் ஃபத்வா கொடுக்குறாரு ஒரு சலபி.
ஒத்துக்கொள்ள மாட்டாங்க.
இதெல்லாம் என்ன காரணம்? இப்னு அப்பாஸ் என்னமோ சொன்னாரு அப்படின்னு என்ன செய்றாங்க சொல்றாங்க. இப்படி இன்னும் ஒருத்தன் பேசுறான், ஜின்னு வந்து என்ன செய்யும், ஒரு பெண்ணோட என்ன செய்யும், உடலுறவு கொள்ளுங்கிறான். இதெல்லாம் என்ன? மாதவிடாய் ரத்தத்தை வச்சு அல்ஹம் சூரா எழுதுனா சைத்தான் வந்து ஹெல்ப் பண்ணுவான்னு சலஃபிகள் சொல்றாங்க. மூத்திரத்தை வச்சு எழுதுனா எலியை வந்து சைத்தானுக்காண்டி அறுத்து பலியிட்டா சைத்தான் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கிறாங்க. இதெல்லாம் எந்த ஹதீஸ்ல இருக்குது, எந்த குர்ஆன்ல இருக்குது? இந்த வழிகட்டுக்கெல்லாம் போறதுக்கு என்ன காரணம்? அப்ப சலஃபி கொள்கை என்பது வந்து ஷிர்க்கை நோக்கி மக்கள். இப்ப நான் மக்கள்கிட்ட சொல்றேன், மக்களே, ஷாஃபி இமாம் இப்படி சொல்லி இருக்கிறார், ஷாஃபி இமாம் சொன்னார் என்பதை ஏற்றுக்கொள்ளவில்லை.
தள்ளக்கூடிய கொள்கை.
அவர் சொல்லக்கூடிய ஆதாரம் குர்ஆனை வைத்து சொல்லி இருக்கிறார், ஹதீஸை வைத்து சொல்லி இருக்கிறார். சலஃபுகளை இப்படி பேச சொல்லுங்க. அப்படி அவங்க பேசாத வரை அவர்கள் தெளிவான வழிகேட்டில் இருக்கிறார்கள்.